ரக்ஷாபந்தன் எல்லா சேச்சி அநியத்தி அக்கா தல்லிலும் தங்கச்சி மார் அக்கா மார் எல்லாருக்குமே ஹாப்பி ரக்ஷாபந்தன் டோ மை சிஸ்டர்ஸ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது வந்து நிறையா தாட்ஸ் உள்ளே போயிட்டுருக்கு அது என்ன பேசுகிறது என்ன சொல்கிறது எனக்கு தெரியல ஆனால் ஜஸ்ட் இந்த படம் ஆரம்பிக்கிறம்போது இந்த மாதிரி ஒரு கதை இந்த மாதிரி ஒரு மக்கள் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அவ்வளோ கஷ்டங்கள் சவால்கள் இன்னல்களுக்கு நடுவில் அவங்க போய் தங்கத்தை தேடுறாங்க எல்லாத்தையும் மீறி அந்த தங்கத்துக்கு அவங்களுக்கு கிடைக்கிது எட்டாத ஒரு விஷயம் அவ்வளோ இது சுலபமாக கிடைக்காத ஒரு விஷயம் அவங்க போராடி கஷ்டப்பட்டு வாங்கினாங்க எங்கள் பயணமும் கிட்டத்தட்ட அப்படிதான் நினைக்கிறேன் இந்த படத்தில் வந்து நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டோம் எல்லாருமே அவ்வளோ ஒரு இந்த படத்தில் நடிக்கும்போது யாருமே நடிக்கல அங்கே போயிட்டு நம்ம நடித்தா அந்த உணர்ச்சி அந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன் நாங்கள் எல்லாருமே அது மாதிரி ஆகிட்டோம் அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி தான் இருந்தோம் நானே இல்லை எங்கள் தங்களான் குடும்பம் ஆர்ட்டிஸ்ட் எல்லோருமே கஷ்டப்பட்டு அந்த ஒரு இதில் தேலும் பாம்பும் விளையாடுற ஒரு மைதானத்தில் நாங்களாம் கபடி விளாட்ணோம் தென் வெயில் குளிர் எல்லாத்துக்கும் நடுவில் அங்கே போனோம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவாக நாங்கள் தங்கத்தை கண்டுபிடிச்சோம் அந்த இந்த வெற்றி தான் அது இதுக்கு வந்து அவங்க எல்லாேருக்கும் தான் தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா நான் அந்த ஒரு ட்ரெயிலர் போடுற போது பார்த்தேன் ஃபோர் ஸ்டார்ஸ் த்ரீ அண்ட் ஹாஃப் ஸ்டார்ஸ் ஃபைவ் ஸ்டார் எதுவுமே த்ரீக்கு கீழே வரல அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் நிறைய நல்ல வார்த்தைகள் சொன்னீங்க ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படம் நான் ரஞ்சித் எனக்கு ஃபஸ்ட்டு என்னை மீட் பண்ணுறம்போது அவர் என்கிட்ட வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதை சொல்லும்போது சொன்னார் நீங்கள் வந்து முடி மட்டும் கொஞ்சம் எடுக்கணும்னு சொன்னார் நான் வந்து எவ்வளோ எடுக்கலாம் வரஞ்சிச்சு அப்படின்னு அப்புறம் பாதி தலை வரைக்கும் நீ மொட்டை அடிச்சிடணுன்னாங்க சரியா அதுக்கப்புறம் ஒரு சின்ன அமைதி கொஞ்சம் நேரத்தில் சொன்னார் நீங்கள் கோமனம் கட்டணும் அப்படின்னாரு ஸோ எனக்கு அப்புறம் சொன்னார் இது வந்து எல்லாருமே பண்ண மாட்டாங்க இன்ஃபேக்ட் யாருமே பண்ண மாட்டாங்க அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஹீரோ வந்து இந்த வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா நான் சொன்னேன் எனக்கு சொன்னோன்னே ஒரு மாதிரி தூக்கி வாரி போட்டுச்சு ஒரு பக்கம் ஒரு பயங்கரமான பயம் ஏன்னா நம்ம எப்பவுமே ஒரு இமேஜை ப்ரொஜெக்ட் பண்ணுறோம் எப்படி தெரியும் ஸ்க்ரீனில் வெளியில பி எப்பிள் டு கேரி இட் ஆஃப் என்னால் அதை செயல்படுத்த முடியுமா இன்னொரு பக்கம் ஒரு பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஐயோ இது மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டா எப்படி இருக்கும்ல அப்படின்ட்டு ஆனால் அதில் எனக்கு என்ன அழகுனா ரஞ்சித்ன்ற ஒரு இயக்குனர் வந்து என்கிட்ட வந்து அதை பற்றி சொல்கிற போது நான் எப்போவுமே சொல்லுவேன் அவர் ஆதாமாக நடிக்கணும்னு சொன்னால் கூட நான் வந்து கண்டிப்பாக நான் நினச்சிருவேன் எனக்கு அந்த ஒரு பலம் எனக்கு இருந்துச்சு எனக்கு தெரியும் நான் அந்த மாதிரி இந்த மாதிரி இல்லை சட்டையெல்லாம் போட்டிருக்கான் இப்போ நான் நிறைய ஏதோ நிறையா ட்ரெஸ் போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது எனக்கு இல்லை எங்கள் எல்லாருக்குன்னு அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு வந்து எனக்கு தெரியும் சில டைரக்டர்ஸ் இந்த மாதிரி அவங்க செய்கிற விஷயங்களில் நம்ம வந்து எல்லா டேரக்டர்ஸுமே நமக்கு எனக்கு எனக்கு பண்ண நான் எப்போவுமே சொல்கிறேன் என்னோட கதாபாத்திரங்கள் அவங்க உருவா உருவாக்குனது தான் இப்போ சில கதா டைரக்டர்ஸ் இருக்காங்க அவங்க வந்து நம்ம வந்து நம்பி செஞ்சிடலாம் ஸோ எனக்கு எதுவுமே தோணலை நான் சரி ரஞ்சித் நெக்ஸ்ட் என்ன அன்றைக்கி அவருக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு திருப்பி ஒரு சின்ன அவருக்கு ஒரு சின்ன ஒரு அமைதி இருந்துச்சுன்னா அது ஓகே சொல்லிட்டாப்பில் சார் நல்லா கோமனா கோமனம் சார் சின்னதாக ரொம்ப சின்னதாக இருக்கும் ஐசி பரவாயில்ல ரஞ்சித் அண்ட் ரொம்ப ஆச்சு அங்கே போனால் இந்த முதல் நாள் மட்டும்தான் போடுறம் போது ஐயோ யாராவது பார்க்க மாட்டேன் பார்க்குறாங்களா இன்னும் என்ன பண்ண போகிறது டவலை கொண்டு வா அது அப்புறம் கொஞ்சம் எல்லாருக்குமே அந்த ஒரு கூச்சம் இருந்துச்சு போக அது அதுக்குள்ளே போயிட்ட பிறகு அந்த வாழ்க்கைக்குள்ளே அப் அப்படியே தான் போக முடிஞ்சது அவங்க என்ன எப்படி வாழ்ந்திருப்பாங்க அந்த உலகத்துக்குள்ளே அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டார் எப்படி இந்த சினிமா பார்க்கும்போது ஒவ்வொரு ஆடியன்ஸில் இருக்க ஒவ்வொருத்தரும் அந்த சினி அந்த ஒரு ஜன்னல் வழியாக அவர் உள்ளே அந்த உலகத்துக்குள்ளே எழுக்கிறாரோ மாதிரி தான் எங்கள் எல்லாரையும் இழுத்து கொண்டு போனார் எங்கள் கையை பிடிச்சி ரஞ்சித் இதை வந்து ஐ டோன்ட் திங்க் நீங்கள் இல்லாமல் இந்த கேரக்டர் என்னால் பண்ணியிருக்கவே முடியாது நீங்கள் கொடுத்த சப்போர்ட் நீங்கள் கொடுத்த இன்ஸ்பிரேஷன் இந்த மாதிரி ஒரு சவாலான ஒரு வேஷம் நம்ம என்ன மாதிரி ஆக்டர்ஸ் ஹரி அசோக் பிரீத்தி ஐ மீன் மாலவிகா க பசு கங்கம்மா எல்லாருமே வந்து இந்த மாதிரி இன்னும் இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் எங்களுக்கு ஈவன் டேனியல் ஃபார் தட் மேட்டர் யாராவது கொடுக்க மாட்டாங்களா இது வந்து நாங்கள் இதை செஞ்சு ஏதாவது நிரூபிக்கணும் அப்படின்ட்டு அண்ட் சக்தி சார் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியல் சினிமா இந்த மாதிரி ஜென்டலாக அப்படி ஒரு சாதாரண ஒரு ஜனரஞ்ச ஜன சாதாரண இல்லை ஒரு நல்ல மசாலா ஜனரஞ்சகமான ஒரு படம் வந்து பண்ணிட்டு போயிடலாம் இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதிரி மெசேஜ் உள்ள அத்தனை லேயர்ஸ் உள்ள ஒரு படத்தை வந்து ஜெனரேஜன் ஜெக ரீதியாக எடுத்துகிட்டு போயிட்டு அது வந்து மக்களிடையே சேர வைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது அண்ட் தேங்க்யூ சார் ஃபார் சேயிங் தட் அண்ட் கைண்ட் வேர்ட்ஸ் நாங்களாம் வந்து இந்த படம் ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு சொல்லலாம் ஆனால் நீங்கள் சின்னதாக ஒரு முத்திரை இன்னைக்கு குத்துரும்போது இட்ஸ் எட் ட்ரூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தேட் அண்ட் ரஞ்சித் தேங்க்யூ ரஞ்சித் ஐ ஆல்வேஸ் உங்களை வந்து ஒரு ஃபஸ்ட் ஆல் நீங்கள் சொன்ன நிறைய நல்ல வார்த்தைகளுக்கு மிக்க நன்றி எனக்கு வந்து எப்போவுமே எனக்கும் ஒரு என்னோட இயக்குநர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு தொடர்பு எப்பவுமே இருக்கும் என்னோடய ஃபஸ்ட்டு படத்துலேருந்து ஃபஸ்ட்டு படம் சேதுக்கு முன்னாடி நிறைய திட்டு வாங்கியிருக்கேன் அப்போ அவ்வளோ அவ்வளோ ஒரு ஒற்றுமை இல்லை பட் பாலால் ஆரம்பித்து நிறையா இப்போ நிறையா டேரெக்டர்ஸ் இருக்காங்க ஒவ்வொரு டேரக்டர் இப்போ மணிஷரோட வேற ஒரு ரீதியில் ரியாக்ட் ஷங்கு சாரோட வேற ஒரு ஹரியோட தரணியோட பட் சில டேரக்டர்ஸ் பாலால் ஆரம்பித்து ரஞ்சித் அப்புறம் நம்ம தரணி இப்போ ஆனந்த் வரைக்கும் ஒரு சினிமாவை மீறி ஒரு நன் நட்பு வந்துட்டு அதில் வந்து நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து கிண்டல் அடிச்சுக்குவோம் நாங்கள் பேசிக்குவோம் வேலை போது நான் இருக்கிற வேலை போது நம்ம வந்து எவ்வளோ சீரியஸாக இருந்திருக்கோம் லைக் அட் தி சேம் டைம் இந்த ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறம்போதுலாம் வந்து நம்ம லைக் வி ரியலி என்ஜாய்டு அந்த ஒரு நட்பு லைக் அடுத்தது என்ன பண்ணலாம் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்ல அதுலேயே ஒரு விளையாட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபியூ டேரக்டர்ஸ் ஐ ஹாவ் தட் திங் வித் அண்ட் ஐவ் ஆல்வேஸ் பீன் அ ஃபேன் ஆஃப் யுவர் ஒர்க் மெட்ராஸ்லேருந்து எனக்கு ரொம்ப உங்களோட நடிக்கணும் உங்கள் படத்தில் நான் பண்ணணும் நம்ம ஒரு நாள் செய்கிற போது ஒரு சேர்ந்து செய்கிற போது ஒரு சிறந்த படம் ஒன்று செய்யணும்னு நினை நினைச்சிட்டு இந்த படம் நீங்கள் கொடுத்தீங்களே தேங்க்யூ ஐ நெவர் ஐ தட் ஃபார் கெத்ஜிஸ் ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண படம் இல்லை நான் வந்து நிறையா கதாபாத்திரங்கள் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன் உணர்ச்சி வசமாக பண்ணியிருக்கேன் நடிச்சிருக்கேன் நல்லா நடிச்சுக்கணும் கூட அதெல்லாம் வேறு விஷயம் ஆனால் இந்த மாதிரி உண்மை இருக்கிற ஒரு விஷயம் இவ்வளோ ஆழ்ந்த சிந்தனையோட இதை வந்து நீங்கள் சும்மா அப்படி ஒரு படம்னு யாருமே பார்க்க முடியாது இப்போ எல்லோரும் பேசின மாதிரி அது உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா அத்தனை விஷயங்கள் அதில் பேசப்படும் அலசப்படும் அண்ட் தென் அது நல்லது விஷயம் சொல்லவும் கெட்ட விஷயம் சொல்லுங்கள் எல்லாமே வந்து நீங்கள் சிந்திக்க வச்சிருக்கீங்க எப்போவுமே ஐ ஃபீல் பீப்புள் கேன் லவ் யூ ஹேட் யூ பத் தி காண்ட் இக்னோ யூ ரஞ்செக் கண்ட் தட் இஸ் எக்ஸாக்ட்லி வாட் யூ டூ திஸ் மூவி தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஞானவேல் இந்த மாதிரி இப்போ என்ன மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ஸ் ஹீரோ ஹீரோ வச்சு பண்ணும்போது பயங்கரமாக இல்லைங்க ஒரு அஞ்சு ஃபைட் வச்சுட்டு ஒரு இது இந்த படத்தில் ஃபைட் இல்லை சாங் இல்லை எல்லாமே இருக்குது ஆனால் அந்த மாதிரி இல்லை முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை இது வேறு மாதிரி அது வந்து ஃபேன்ஸும் எப்படி யாரும் சொன்னாங்க நான் சார் டேய் அது ஏன் லைண்டா அப்படின்னா இல்லை சார் நாங்களும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க அதுக்கு வந்து தேங்க்யூ நான வீல் ஃபார் பீயிங் தட் ப்ரொடியூசர் தில்லாக வந்துட்டு நீங்கள் வந்து நான் பண்ணுவேன் சொல்கிறதுக்கு அண்ட் நேஹா தேங்க்யூ ஸோ மச் உங்கள் ஸ்பீச் வந்து நீங்கள் நிறையா பேசலாம் ஆனால் உங்கள் உணர்ச்சியால் நீங்கள் நிறைய சொல்லிட்டீங்க நாங்களாம் பேசுகிறத விட நீங்கள் சொன்ன விஷயம் அந்த சந்தோஷம் அந்த பூரிப்பு அந்த மகிழ்ச்சி எல்லாமே தெரிஞ்சிது அண்ட் ஃபஸ்ட் டைம் கங்க்ராட்ஸ் குட் ஸ்பீச் அண்ட் மேடையில் இருக்க எல்லாருக்குமே தேங்க்யூ ஃபார் ஆல் த கைண்ட் வேர்ட்ஸ் நான் வந்து தேங்க்யூ சொல்லுவேன் அண்ட் நிறையா சொல்லிட்டேன் இங்கே யூனிட் ஃபுல்லாகவே பட் சில பேர் நான் குறிப்பாக மறந்துவிட்டேன் சில பேர் லைக் ஃபார் இன்ஸ்டன்ஸ் நம்ம டைலாக் ரைட்டர்ஸ் அண்ட் லவ் கீகன் மீரா அதான் பிரபா மீரால நான் சொன்னதை விட மீறி வேற எங்கேயோ மிக இருக்கீங்க நான் அழகாக பேசுகிற அழகிய பெரிய சார் பெரிய பெரியவன் பெரிய அவர் தேங்க்யூ ஸோ மச் உங்களோட அந்த டைலாக்லாம் லைக் ஐ திங்க் இட்ஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் டைலாக்ஸ் ஐவர் செட் சாவுக்கு துணிஞ்ச மட்டும் தான் எங்கள் வாழ்க்கைன்றது வந்து லைக் சம்படிஸ் இட்ஸ் நாட் அது ஒரு டைலாக் அது ஒரு இமோஷன் அது எங்கே யாருக்கு வேணாலும் பொருந்தோம் எங்கள் எல்லாருக்குமே பொருந்தோம் இந்த படத்தில் நாங்கள் அந்த சாவோட விளிம்புல போன ஒரு ஆர்டிஸ்டிக் சாவோட விளிம்புக்கு போய் தான் நாங்கள் வந்தோம் இட் இஸ் சச் அ ட்ரூ லைன் தேங்க்யூ சார் தட்ஸ் அ வெரி கிரேட் லைன் அண்ட் பாடல் வரிகள் மௌனம்னு ஒரு பேர் வச்சுட்டு அவ்வளோ அழகாக பேசி அதை விட அழகாக பாடுறீங்க எனக்கு திடீர்னு நீ வேறு யாரும் மோன் அந்த டைமில் யார் பாடு அந்த அவங்க தான் பாடின மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு அவ்வளோ கூலாக தேங்க்யூ ஸோ மச் அண்ட் தேங்க்ஸ் எவரிபடி எல்ஸ் எனக்கு வந்து ஆ தேங்க்யூ ஐயோ சாரி முக்கியமாக தேங்க்யூ சொல்கிறதுக்கே மறந்து எதுக்குன்னு ஷ்ருத்தின்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அவங்க வந்து கண்டினியூட்டி குயின் அவள் ஃபர்ஸ்ட் மோ இருக்காளா ஸ்ருதி அவங்க படம் இருக்கும்போது ரொம்ப ஒல்லியாக சின்ன பொண்ணாக இருந்தால் இப்போ கொஞ்சம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்திருக்கா மொழி சுகந்தனே அவள் வந்து கண்டினியூட்டினா அப்பா சா வடிச்சிருவா பட் ஐ ஸ்டெலிங் ரஞ்சித் அது எவ்வளோ கஷ்டம் அந்த மாதிரி ஒரு விஷயம் நீ இது பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா யூ ஜஸ்ட் ராக் டு ஸ்ருதி அப்பவும் லைக் ஐ வில் ஆல்வேஸ் ஸ்டெல் மைஸ்ட் நீ ஸ்ருதி மாதிரி இரு திங்கே பண்ண மாட்டேன் எந்த ஒரு விஷயமா நான் அதை ஒரு இரிட்டேட் பண்ணுவேன் நாங்கள் ஷார்ட்டில் சீரியஸாக நடிக்கணும் நினைக்குமே சார் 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 இங்கே ஒரு சின்ன ஒரு ஒரு கல் இருந்துச்சு இல்லை இங்கே ஒரே ஒரு முடி இந்த பக்கம் இருந்துச்சு ஏ ஒரு முடி தான் இல்லை சார் ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார் சார் வேணாம் சார் வேணாம் சார் டேரக்டர் பரவும் சீதா போறையும் அதெல்லாம் சொல்லிட்டு ஒரு தேங்க்யூ அன்பு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல்வேஸ் பீங் தர் எப்போவுமே உங்கள் டைலாக்ஸ் வந்து நீங்கள் சொல்வீங்க அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் ஊக்கு ஊக்கம் கொடுத்துட்டே இருப்பீங்க சார் நல்லா வந்துச்சு சூப்பரான்னு சார் இந்த சீன் சூப்பர் தேங்க்யூ அன்பு ரியலி லவ் டி ஃபார் தட் தாமுன்னு ஒருத்தர் இருக்காரு தாமு வந்து ஆக்சுவலாக நான் வந்து எல்லார் பேரும் சொன்னீங்க என் பேர் ஏன் சொல்லன்னு சொன்னதுக்காக நான் சொல்கிறேன் தாமு தூக்கு தாமு தான் அதான் இப்போ மூஞ்சி திருப்பி காமி தாமு அந்த தாமு எப்படின்னா நீ நான் கெட்ட போட்டுருவியா ஸோ வந்துருவாப்பில் ஒரு நாள் கூலிங் கிளாஸில் இருப்பாப்பில் தென் அடுத்த நாள் பார்த்தா க்ளீன் ஷேவ் திடீர்னு பார்த்தா ஆரஞ்சு கலரில் இருக்கும் திடீர்னு பார்த்தா வேற ஒரு இதில் இருப்பார் திடீர்னு மீசாக இருக்கும் திடீர்னு தான் டே என்னடா டெய்லி பண்ணுறேன் அப்புறம் ஒரு நாள் வர நான் வரது தெரியல வெளியில் உட்காந்து பண்ணிட்டு இருக்காப்பில் பட் வெரி ஹார்ட் ஒர்க் தேங்க்யூ தாமு ஏலா எவ்ரிபடி அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் அண்ட் என்னோட டீம் என்னோட எங்களோட டீம் இந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு பண்ண அந்த கேமரா டீம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க தேங்க்யூ ஸோ மச் எல்லா இடத்துலையும் கும்பலில் உங்களை நசுக்கி கசக்கி திட்டி அடித்து உதச்சி எல்லாம் பண்ணாலும் இல்லைடா இந்த ஷார்ட்டை நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு நாங்கள் எப்படி போராடணுமோ அந்த மாதிரி போராடி அவ்வளோ நல்ல விஷுவல்ஸ் கொடுத்ததுக்கு நன்றி அண்ட் மிக முக்கியமாக இந்த இந்த மேடையில் நான் சொல்ல வரும்போது நான் எப்போவுமே வந்து ஒரு படம் பண்ணுவேன் நிறைய வருஷம் பண்ணுவேன் ரெண்டு வருஷம் இப்போ மூணு வருஷம் ஏன்னால் நான் மாதிரி அதுக்குள்ளே இறங்கி இப்படி பண்ணேன் அப்படி பண்ணணும்னு ஒரு அரை மாதம் ஆறு மாதம் வந்து கதை இதில் போயிட்ருக்கோம் அப்புறம் ஆறு மாதம் நான் அந்த கேரக்டருக்கு வெயிட்டு போடுவேன் லூஸ் பண்ணுவேன் ஏதோ பண்ணுவேன் அது போயிடும் ரெண்டு வருஷம் சில டைம் படங்கள் டிலே ஆகும் யார் தப்போ இல்லை ஐம் சேங் அந்த ஒரு எப்படியோ ஒன்று பண்ணன்ட்டு என் நான் என்னோடய ரசிகர்களுக்கு எப்பவுமே நீங்கள் வந்து ஏன் நான் ஒன்று கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படங்கள் பண்ணுங்களேன் ஏன் ஐ மீன் கொஞ்சம் டைம் அதான் ப்ளீஸ் நான் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க உங்களுக்காக நான் முடிவு எடுத்து பண்ணது மூணு படங்கள் பண்ணேன் ஒரே டைமில் மகான் கோப்ரா அண்ட் பொன்னியின் செல்வன் எல்லாமே அதே கெட்டப்பு அதே முடி அதே தாடி ஆனால் எனக்கு என்ன சேலஞ்சாக இருந்துச்சுன்னா சரி நான் மூணு படம் பண்ணுறோம் ஏன் மூணு படம் ஏன் ஒரே நான் பண்ண மாட்டோம் ரெண்டு படம் கெட்டப் மாறும் மாற முடியாது நான் நினச்சேன் அந்த இதே கெட்டப்பில் மூணு படம் வித்தியாசமாக பண்ண ஒரு சேலஞ்சு அந்த சேலஞ்ச் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அண்ட் ரியலி ஒர்க் ஃபார் மீ எனக்கு ஒரே வருத்தம் என்னன்னா கோபுரா வந்து சரியாக போகல பட் அது வந்து சில சமயம் நம்ம சில விஷயங்கள் பண்ணோம் நம்ம வந்து கடவுள் கிடையாது சில டைம் அது ஒர்க் அவுட் ஆகாது ஏன் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நமக்கு தெரியாது ஆனால் அந்த படத்தில் நான் சில காட்சிகளை நடித்தது வந்து நான் வேறு எந்த படத்தையும் நடிச்சிருக்க மாட்டேன் அவ்வளோ நல்லா நடிச்சிருப்பேன் ஆனால் ஒரு படம் வெற்றி அடைஞ்சால் மட்டும்தான் தான் அது போய் சேரும் அதனால தான் இங்கே வந்து இந்த படம் வெற்றி அடையும் போது நம்ம பட்ட கஷ்டம் தெரியுது தெரியுதுல அவங்க ரசிக்கிறாங்க நிறைய பேர் வந்து சொல்கிறாங்கன்ற போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி டிமாண்டை காலனி நல்லா போய்ட்டுருக்குன்னு நினைக்கும் போது ஹேட்ஸ் ஆஃப் ட்யூ கைஸ் இஸ் ஆல் தி பெஸ்ட் டு யூ அருநிதி அண்ட் டு அஜய் ஐ ரியலி லவ் தட் நம்ம ரெண்டு பேரும் குரோப்ரா சந்தித்தது இங்கே வந்து நம்ம சரிப்படுத்துகிறோம்னு நினைக்கிற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் மகான் ஒரு படம் வந்து ஓடிடியில் விட்டாங்க எனக்கு வந்து அந்த படம் ரொம்ப பிடிச்சிது ஆனால் அந்த படம் நம்மளால் எவ்வளோ ஓடிச்சு யா எவ்வளோ பிடிச்சது மக்களுக்குன்னு தெரியாத ஒரு இதில் நான் எப்போவுமே மகானா மகான் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்வேன் ஆனால் எல் எல்லா இடத்தையும் அவங்க வந்து அதை பற்றி மகான் டூன்னு சும்மா ஒரு ஃபோட்டோ போடும்போது எல்லாேருமே வான்னு சொல்லிட்டு பயங்கரமாக உற்சாகத்தில் இருந்தாங்க இப்போ நாங்கள் ஆந்திராவில் போடும்போது வைசாக் விசாகப்பட்டினம் எல்லா இடத்துலையும் அவ்வளோ ஒரு கிரேசி சப்போர்ட் அவங்க எல்லாருமே தங்களான இதாதுன்னு ரொம்ப ஜ ரொம்ப இதா ஒரு மாதிரி அவங்களோட படம் மாதிரியே கொண்டாடுறாங்க அதில் வந்து நான் எப்பவுமே வந்து நம்ம பேசுகிறதுக்கு ஒரு வசதியா இருக்கிறதுக்காக நான் சிவபுத்திர சூசாரா நம்ம கத்துவாங்க ஐ சூசாரா அப்புரிச்சித்து சூஸாரா மல்லனா மல்லனா கந்தசாமி சூசாரா நான் கத்திக்கிட்டே இருப்பானுங்க தென் அவங்க கத்துறாங்க மகான் நீ மகான் நீ பாத்தேன் அவன் சார் மஞ்சி பிக்சர் சார் அவங்க சொன்னாங்க அப்போதான் எனக்கு இது ரெண்டு இடத்துல நடந்துச்சு ஸோ மூணாவது இடத்துல ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது நான் எல்லா படமும் சொல்றபோது கடைசி மகான் சொன்னேன் எல்லா படத்தை விட மகானுக்கு தான் பயங்கர கூச்சல் அப்ப நான் ரஞ்சித்தோ நானும் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவர் சார் சார் என்ன சார் லைக் ஓடிடல் போனாலும் அது வந்ததுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் கிடைச்சதுக்கு கார்த்திக் தேங்க்யூ ஐ லவ் யூ அண்ட் எனக்கு எப்பவுமே வருத்தம் என் பையனோட நடிச்ச அந்த முதல் படம் வெற்றி அடன் அது கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சு ஆந்திர அதை பற்றி பேசுறாங்க ஸோ ஐ ரியலி லைக் தட் அண்ட் தொடர்ந்து மகான் பிதாமகன் ஐ மீன் பொன்னியின் செல்வன் போத் பார்ட்ஸ் அண்ட் நவ் தங்கலான் என்ன ப்ரூவ் ஆகுதுன்னா நமக்கு இந்த ஒரு பாதை இது வேற ஒரு பாதை மற்றவங்க லைக் மை ஃப்ரெண்ட்ஸ் த அன்பீட்டன் ட்ராட் த பாத் தட் இஸ் அன்பீட்டன் அந்த வழியாக போயிட்டு நம்ம நடந்து போகும்போது நிறைய முள் இருக்கும் எல்லாம் கஷ்டங்கள்லாம் இருக்கும் ஆனால் வேறு ஒரு பாதை அது அந்த பாதையில் போயிட்டு வித்தியாசமாக போய் அந்த படம் வெற்றி அடையும் போது அந்த சந்தோஷம் வந்து வேறு எதுலையுமே கிடையாது ஐ ஃபெல் தட் வித் த்ரீ மூவிஸ் அந்த தங்களானில் அது எனக்கு கிடச்சது மிக்க மிக்க நன்றி இந்த தங்களானில் எனக்கு கிடச்சது வந்து என்னோடய ரசிகர்கள் எனக்கு கொடுத்த ஊக்கம் உங்களுக்கு தான் இந்த தங்களான்னு நான் பண்ணியிருக்கேன் இந்த வெற்றியை வந்து உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் இது வந்து உங்களில் நீங்கள் இல்லைன்னா என்னால் முடிஞ்சிருக்காது ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் கொடுத்த ஊக்கம் ஈவன் இன் ஹைடராபாட்டில் வந்து எங்கள் இதில் ஷோவில் வந்து எங்களுக்கு அவ்வளோ எல்லா ஃபேன்ஸும் மீட் பண்ணுறேன் ஆனால் பத்து பேர் பொள்ளாச்சியிலேருந்து பேசுகிறோம் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம் திரும்பி திருப்பூர்லேருந்து திரும்பி பாண்டிச்சேரி எல்லாம் தமிழில் பேசிகிட்டு இருக்காங்க எல்லோரும் அங்கங்கேருந்து வந்துட்டாங்க தட் த ஃபேன்ஸ் ஐ மீன் நீங்கள் தான் அங்கே எங்கள் ஆர்ட் ஆர்டிஸ்டாக இருக்கிற எங்களுக்கு கொடுக்குற ஊக்கம் உங்களால் தான் இந்த மாதிரி படங்கள் உங்களால் தான் ஓடுது ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் தேங்க்யூ இப்போ நான் திருப்பி யார் பேரது மறந்துருப்பேன் அடுத்த நூறாவது விழாவாக சில்வர் ஜூபிலியில் வந்து நான் பேசுவேன் அவங்க பேரை மென்ஷன் பண்ணுறேன் அது வரைக்கும் தேங்க்யூ வெரி மச் அண்ட் பத்திரிகையாளர் தேங்க்யூ ஒன் செகண்ட் ஐ லவ் யூ ஆல்